ஞானமே வடிவாகிய ஞான நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கும். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ அம்சாயமூர்த்தி திருவடி போற்றி வணங்கும். நாமெல்லாம் இன்றைய தினத்தில் இருகூரில் இந்த மாரியம்மன் எல்லாம் வழிபட்டு எல்லா திருமுறை மாணவர்கள், சைவ சித்தாந்த மாணவர்கள்லாம் எல்லோரும் மாதந்தோறும் இந்த வகுப்பிலே கலந்து கொண்டு நாமெல்லாம் திருமுறைகள்லாம் ஓதியும் சைவ சித்தாந்தமெல்லாம் படித்தும் நம்முடைய அறிவை நம்ம வளர்ச்சி பெற வேண்டும். உயிர் அறிவுள்ளது தான். இந்த அறிவு வளரணும்னா இறைவனோட அருள் வேண்டும் நமக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் நாமெல்லாம் ஆணவமலத்திலே அழுந்தி கிடந்தோம். நான் அறிவு, இச்சை, செயல் எதுவுமே இல்லாமல் கிடந்தோம். உயிர் என்றும் உள்ளது. நம்ம நினைக்க உயிருக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே கிடையாது. எல்லாம் இந்த உடம்புக்குத்தான் பிறப்பு இறப்பு. இப்படிப்பட்ட அந்த உயிர் இறைவன் என்று இருக்கின்றானோ அதுபோல உயிர்கள், இறைவனை யாரும் படைக்கவில்லை, உயிர்களை யாரும் படைக்கவில்லை. காலங்காலம் இப்போ அனாதிகாலம் இல்லை, போய் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அது செயல் இல்லாமல் கடந்தது. இந்த உயிருக்கு பெருமானுடைய கருணையினால் இந்த உடம்பை கொடுக்கிறார். இந்த உடம்புனா எல்லா உயிரும் சமம்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு உடல் பார்க்குறோம். ஒரு மரத்தை பார்க்குறோம், செடியை பார்க்குறோம், நாட்டை பார்க்குறோம், ஆடை பார்க்குறோம், கோழியை பார்க்குறோம், மாடை பார்க்குறோம். இப்படி எல்லா பிறப்புன்னு மாணிக்க வாசகரே சொல்லியிருக்கு. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லார் என்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்து உயிர்கள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைக்கிறது. ஏதோ மனித பிறவி மட்டும் இல்லை, இவ்வளவு பிறவி நம்ம கடந்து தான் வந்திருக்கோம். இந்த உலகம் எப்போ தோன்றியோ நமக்கே தெரியாது. என்ன ஏதோ 4 யுகங்கள் இப்போ நாம் பார்க்குறோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இதுமாரி எத்தனையோ யுகங்கள் போய் போய் வந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளோ யுகங்கள்லாம் கடந்து நாம் இப்போ மனித பிறவிக்கு வந்துடும். எவ்வளோ பிறவினா பாருங்கள், எவ்வளோ பிறவியில் இப்போ ஒவ்வொரு பிறவிலையும் எவ்வளோ கஷ்டம் பாருங்க.